பல வருஷமாக இது நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக செஞ்சிட்ருக்கிறோம். இதில் நன்னாரி, வெட்டிவேர், மஞ்சட்டி, செஞ்சந்தனம் இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்து ஆட்டுப்பால் சேர்த்து நம்ம தைலமாக காய்ச்சி இதனோட குங்குமப்பூவும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு தைலம். இதை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இந்த குளிர்காலங்களில் முக்கியமாக இந்த தைலத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனஸாக இருக்கட்டும், ரொம்ப வெடிப்பு ஏற்படுறது, இது எல்லாமே சரியாகும். இதனோட நம்ம விட்டமின் சி இருக்கக்கூடிய பழங்கள் நான் சொல்லிட்டேன். வெஜிடபிள்ஸ் வேறு என்ன நம்ம சாப்பிட்டா சருமத்திற்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லியுமே நம்ம வந்து வெஜிடபிள் சாலட் மாதிரி சாப்பிட்லாம். இதில் அதிகமான கேரட், பீட்ரூட், முக்கியமாக நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். தவறாமல் வாரத்துக்கு 2-3 நாட்கள் நம்ம கீரைகளை உணவில் சேர்த்துக்கணும்.